சார், அனகாபுத்தூர்ல எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிச்சு மூணாயிரத்தி ஐநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கு செல்லாத தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அவங்க தொண்டர் பாதிக்கப்பட்ட உடனே நேர்ல போறாங்க. இது எது மாதிரியான அரசியல்?
எங்க தொண்டர் பொதுமக்கள் நாங்கள் பிரித்து பார்க்கல. அரக்கோணம் மட்டும் கிடையாது, இங்க தர்மபுரியில தர்மபுரியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் முறைப்படி அனுமதி வாங்கி விஏஓ, எஸ்பி, அங்கே இருக்கக்கூடிய ஆர்ஓ எல்லார்கிட்டையும் முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு கொடி கம்பத்தை திறக்க போகிற சூழ்நிலையில் லோக்கல் போலீஸ் வந்து திறக்கக்கூடாதுன்னு அடிக்கிறாங்க. எங்களை அடிச்சா பரவாயில்ல, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடிக்கம்பம் ஏற்ற அனுமதி இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு இடம் மட்டும் கிடையாது, திக்கெட்டும் திசையட்டும் முற்றும் முழுதாக நிர்வாக சீர்கேடாக மாறிவிட்ட ஒரு தமிழகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாட்களில் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த திமிர் பிடித்த ஆணவத்தில் இருக்கிற சாதி வெறி பிடித்த பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இவர்களுக்கான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்க அந்த வீடுகளை இடிக்கிறீங்களே, ஏன் அங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் காசாக்கரண்டை போய் இடிப்பார் அவரு? மாட்டாரு. ஏன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்னா ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கிறது.
இல்ல சார், ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருக்காங்க.
சார், இப்போ நேரடி
ஏன் தமிழக வெற்றி கழகம் நேரில் போய் ஒரு ஆய்வு பண்ணியோ மக்களுடைய கருத்துக்களையோ கேட்டு எல்லா இடத்துக்கும் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப நேத்து இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த வியாசர்பாடி சம்பவத்துக்கு நேரடியா போறாரு. அது கட்சிக்காரங்க பொதுமக்கள்ன்றதை தாண்டி அது என்ன போகும். ஆனா அங்க அனகாபுத்தூர்ல ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கும்போது ஏன் அங்க நேர்ல போய் பார்க்கலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாத்துக்கும் பேசுறாங்க.
கட்டாயமாக இந்த வடசென்னை சம்பவத்திலையுமே நேரடியாக வருகிற பொழுது எங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தருவதில்லை. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? பூட்ஸ் காலில் உதைப்பீங்களா? அந்த தாயினுடைய அப்படிப்பட்ட ஒரு வயிற்றிலிருந்து தான், அந்த கருவறையிலிருந்து தான் நீங்களும் பிறந்து வந்தீங்க. மேலதிகாரிகள் சொல்றாங்களா, உங்களுக்கு மேலே இருக்க அரசியல் தலைவர்கள் சொல்றாங்களா? எங்களை வேலை செய்ய விடுங்க, எங்களை மக்கள் பணி செய்ய விடுங்க, ஏன் பயப்படுறீங்க? இந்த ஆளுங்கட்சியினுடைய அச்சத்தின் வெளிப்பாடாக எங்கு போனாலும் ஒரு நெருக்கடி தந்து கொண்டே இருக்கிறார்கள். அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அனைத்து நெருக்கடியும் தாண்டி களமாட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் மீண்டும் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்கிறோம்.
அப்ப அனகாபுத்தூர் போகலன்றதுக்கு அனுமதி கொடுக்கலன்றது தான் காரணம் சொல்றீங்களா?
காவல்துறையினர் மறுக்கிறாங்க சார்.
அனகாபுத்தூர் மட்டும் கிடையாதுங்க, எங்குமே போறதுக்கு அனுமதி மட்டும் கிடையாது. அனுமதி வாங்கி தானே நாங்கள் தருமபுரி போனோம். ஏன் அடிச்சீங்க? ஏன் கொடிக்கம்பம் வைத்தல?
சார், அனகா அனகாபுத்தூருக்கு சீமானுக்கு அனுமதி கிடையாது. அவர் அனுமதி தடையை மீறி தான் போனார்.
யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க, யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க. முறைப்படி அனுமதி லெட்டர் கிடைத்தவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி நெருக்கடி தராங்க. அதனால இந்த நெருக்கடியினால எங்களை மடக்கிட முடியும், குறைச்சிட முடியும்னு நினைக்காதீங்க. நாங்கள் மக்கள் சக்தியோடு இன்னும் வீரியமான போராட்டங்களை முன்னெடுத்தால் காலம் பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது. இனிமேலாவது நல்ல அரசியல் செய்ய பழகுங்க.
அப்ப அனுமதி கிடைக்கல, முறையான எதுவுமே கிடைக்கலன்னா தமிழக வெற்றி, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஏங்க அனுமதி கிடைச்ச அனுமதி முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் அனுமதி கொடுத்து எத்தனை அதிகாரி சொன்னேன், அத்தனை அதிகாரிகள் கிட்ட அனுமதி வாங்கி முறைப்படி கொடியேற்றவே எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. எந்த இல்லைங்க, இல்லை நாங்க பின்வாங்கல, எங்களை ஏத்த விடலை.
கிடைக்கலன்னா தமிழக வெற்றி கழகம் பின்வாங்கிருமான்னு கேக்குறேன்.
மகளிர் அணி போய் ஒரு பிரெட்டையோ பாலையோ கொடுக்க விடலை, அந்த இடத்துல ஒரு கொடிக்கம்பம் ஏத்த விடலை. இது மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னமும் செய்வோம்.
இந்த வியாசர்பாடி விவகாரம், முல்லை நகர் விவகாரத்துல வந்து ஒரு சிலர் வந்து கட்சியில வந்து அங்கீகாரம் பெறணும், அடையாளம் பெறணுன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்தே ஒரு அறிக்கை ஒண்ணு வந்தது.
வேற
இதுக்கு என்ன பதில் சார்?
தயவு செய்து பெண்களை சிறுமைப்படுத்தாதீங்க. ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மருத்துவர்கள் இப்போ நீங்கள் பில்லிட்டில் பண்ணுறீங்க. அந்த அம்மாவுக்கு ஸ்கேன்ல இருந்து அவ்வளோ ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, இன்னும் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் நீங்கள் வந்து சிறுமைப்படுத்துறீங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தப்பு பண்ணிட்டாங்களா? ஒரு விஷயத்தை தப்பு நடந்தால் தப்ப தப்புன்னு கால் அவுட் பண்ணுற தைரியம் வேணுங்க உங்களுக்கு. ஆனால் அதற்கு பதிலாக அதை மறைத்து முட்டு கொடுத்து அப்படி நடக்கவே இல்லை. இதை தான் சொல்றது ஒரு பேட்டர்ன். இதுதான் காலங்காலமாக நடந்தது. புல்லட்டில் போன பையன் கையை வெட்டினதுக்கு சாதி காரணம் கிடையாது. அப்போ அவன் அவனே கையை கொண்டு போய் கத்தியில் வச்சுக்கிட்டானா? தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்துட்டா அது இவங்களே தான் கலந்தாங்க. என்ன மனசாட்சி இல்லாமல் எங்கள் குழந்தைக்கு நாங்களே கொடுத்துருவோமா? வியாசர்பாடியில் காவல்துறை அடிக்கவே இல்லை. அப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் என்ன அவங்கள வந்து படுக்க போட்டு அவங்கள வந்து வெறும் ட்ரிப்ஸ் ஏற்றி அனுப்பிட்டாங்களா? அது என்ன நாடக கம்பெனியா? இந்தியாவினுடைய மிக முக்கியமான மருத்துவமனை. இங்கு ஒரு பிரபல நீதிபதி சொன்னதை நான் சொல்கிறேன், தீர்ப்பை முடிவு செய்துவிட்டு விசாரணை செய்யாதீர்கள் காவல்துறையினரே. விசாரணை செய்து முடித்து இந்த விசாரணையின் மூலமாக தவறு செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யுங்கள்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும். வல்லவன் இனி எந்நேரமும் உங்களுடன்.